மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய நேரடி கண்காணிப்பில் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்களுடைய பல்வேறு நிலைகளில் அவருடைய வழிகாட்டுதல் படி Vadachennai வளர்ச்சி திட்டத்தை எடுத்துக்கொள்ளப்பட்ட இரநூத்தி இருபத்தி எட்டு பணிகள், பல்வேறு துறையை சார்ந்த பணிகள் சுமார் ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு கோடி அளவிற்கு பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதில் நூற்றி நாற்பது பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மீத பணிகளையும் விரைவாக ஆரம்பிக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவின் பேரில் வருகின்ற முப்பதாம் தேதி வாட்டர் பேஷன் சாலை என்று சொல் அழைக்கப்படுகின்ற தண்ணீர் தொட்டி தெரு, Vadachennai கூட்டுறவு பண்டக சாலை ஏற்கனவே அமைந்திருந்த இடம், இந்த இரண்டு இடங்களில் சுமார் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஓரு குடியிருப்புகள் கட்டுவதற்குண்டான கட்டுமான பணிகளை வருகின்ற முப்பதாம் தேதி மாலை நாலு மணி அளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே Vadachennai யை வாடா சென்னையாக்குவோம் என்ற அந்த வார்த்தையை மெய்ப்பிக்கின்ற வகையில் சாலையோரம் கால்வாயோரம் குடியிருக்கின்ற அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு உறுதி செய்கின்ற வகையில் நேரடியாக வருகை தந்து அவருடைய பொற்கரங்களாலே இந்த குடியிருப்பு திட்டங்களுக்குண்டான துவக்க விழாவை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துவக்க உள்ளார்கள். அந்த இடத்தினை குறித்து இன்றைக்கு ஆய்வினை மேற்கொள்வதற்காக நம்முடைய வடக்கு சென்னை பெருநகரத்துடைய பொறுப்பாளர் அன்பிற்கினிய ஐஏஎஸ் ரவி அவர்களும் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் கழிவுநீர் அகற்று வாரியத்துடைய அதிகாரிகளும் மின்சாரத்துறை அதிகாரிகளும் இன்றைக்கு ஆய்வு செய்திருக்கின்றோம். இன்றைக்கு இந்த இரண்டு இடங்களில் நடைபெறுகின்ற கட்டுமான பணிகளினுடைய பணிகள் துவக்குகின்ற நிகழ்வை வாட்டர் பேஷன் சாலையில் துவக்குவதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது.